உறவுகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கலில் விளையாட்டு போட்டி வச்சாங்க. அதில் நாங்கள் வின் பண்ணோம். இதில் நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். வாங்க என்ன ப்ரைஸ்ன்னு பார்க்கலாம். என் பிள்ளைங்களும் ப்ரைஸ் வாங்கினாங்க. என்ன நான் காமிக்கிறேன். இதுதான் அந்த ப்ரைஸு. இது வந்து நான் பாட்டிலில் தண்ணி நிரப்பினா அதுக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு ப்ரைஸு எனக்கு. அடுத்தது இது என் பையனுக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு ப்ரைஸு. இது வந்து செகண்ட் ப்ரைஸு என் மகனுக்கு கொடுத்தது. இது வந்து எங்கள் பாப்பா டான்ஸ் ஆடினாலே டான்ஸுக்காக இந்த ப்ரைஸ் கொடுத்தாங்க. அடுத்தது வந்து இது எங்கள் பாப்பா கொடுத்தாங்க. அப்புறம் தாம்பழம். இதுவும் விளையாட்டு போட்டியில் வின் பண்ணதுக்காக இவ்வளோ பெரிய தாம்பழம் பார்த்தீங்களா? இதில் 2 தாம்பழம் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று, இது ஒன்று. நாங்கள் விளையாட்டு போட்டியில் வின் பண்ணதுனால நான், எங்கள் பாப்பா, எங்கள் பையன், நான் 3 பேரும் விளையாட்டு போட்டியில் ஜெயிச்சதுக்காக 7 ப்ரைஸ் வாங்கியிருக்கோம் உறவுகளே. இது அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. ஆனால் இதில் சோறை கொண்டு போக முடியாது. ஒரு 2 பேர் சாப்பிட்லாம் போல இருக்குது. 2 ஆண்கள் கரெக்டாக சாப்பிட்லாம். அவ்வளோ பெரிய பாக்ஸாக இருக்குது. இதில் 2 கொடுத்துருக்காங்க. 2 ப்ரைஸ். இதில் ஒன்று, அதில் ஒன்று. பார்த்தீங்களா? இது ஒன்று இருக்கா, அடுத்தது இது ஒன்று இருக்கா, அப்புறம் இது ஒன்று. இந்த தட்டு பாருங்கள், அழகாக இருக்குது. அப்புறம் இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போய் எடுத்துகிட்டு போகிறதுக்காக அழகாக இருக்குது. நல்லா இருக்குல்ல டிஃபன் பாக்ஸ். இந்த பேப்பரை நான் தான் பிச்சுட்டேன். அப்புறம் இது சோறு கொட்டிட்டு குழச்சி குழச்சி அடிக்கலாம். 2 தாம்பலம், மொத்தம் 7 பொருட்கள். ஆமாம், நீங்களும் உங்கள் கிராமத்தில் விளையாட்டு போட்டி வச்சுருக்காங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வாய்ஸ் நல்லா இருக்காதான், பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆலில் போடுங்க. இதை பாருங்கள், இதுதான் என்னோடய வீடு. வீட்டுக்கு வெளியில் உக்காந்துட்டு இருக்கேன். பார்த்துட்டிங்களா? செம்பருத்தி பூ நிறையா இருக்குது. பிடிச்சிருக்கா எங்கள் கிராமம்? இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய பேக்ரவுண்டு, என்னோடய வீடு எல்லாமே பார்த்துக்கோங்க. தொடப்ப கட்டை அது இது அங்கே கிடக்கு. அதானே என்ன பண்ணுறது, எல்லாம் போட்டு வச்சுட்டு கிடக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு குளம், அதில் செமையாக மீன் கிடக்கும். ஆமாம், சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆலில் போடுங்க. இப்போ கடைசியாக ஒரே ஒரு டைம் பார்த்துருங்க எங்கள் வீட்டு பாத்திரத்தை. யாரெல்லாம் ப்ரைஸில் வின் பண்ணிக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.